ஸ்திர லக்கணத்திற்கு பாதகாதிபதி யோகமா சாவமா என்ற வரிசையில் பிரிச்சய லக்கணத்திற்கு பாதகாதிபதியாக யார் வருவார் அவர் அந்த லக்னத்திற்கு யோகத்தை செய்வாரா சாபத்தை ஏற்படுத்துவாரா என்று பார்ப்போம் அப்போ ஸ்திர பாதகாதிபதி ஒன்பதாம் இடம் அப்போ அந்த ஒன்பதாம் இடமான கடக ராசிக்கு அதிபதியான அந்த சங்கரனை விருச்சிக ராசிக்கு யோக காரகனாகவும் பாதகாதிபதியாகவும் வருகிறார் அந்த விருச்சிக லக்கணத்தில்தான் சந்திரன் நீசமடைகிறார் அதே அந்த கடக ராசியில்தான் சந்திரன் ஆட்சி பெறுகிறார் இந்த இடத்தில் பலன் எடுக்கும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதை ரொம்ப கவனமாக பலன் எடுக்கவும் ஏனெனில் ஸ்திர லக்கணத்திலே ஒரு போராட்டத்திற்குரிய ஸ்திர லக்கணமாக விரிச்சக லக்கணம் வரும் ஏனெனில் கால நோக்கி எட்டாம் இடம் மறைவு ஸ்தானம் அந்த எட்டாம் வீட்டிற்கு அதிபதியாக அந்த விரிச்சக லக்கணம் அமையும் அப்போ இங்குள்ள நட்சத்திரங்களான விசாகம் அனுசம் கேட்டை இந்த மூன்றினுடைய அதிபதிகள் எப்படி அமர்ந்திருக்கிறார் என்று பொறுத்துதான் இந்த ஸ்திரலக்னத்திற்கு அந்த பாதகாதிபதி யோகத்தை தருமா சாபத்தை தருமா என்று தீர்மானிக்க முடியும் ஆம் உதாரணத்திற்கு சந்திரன் விசாகத்தில் இருந்து அந்த குரு பகவானும் ராசிக்கு மூணிலே போய் அமர்ந்து நீசமடைந்திருந்தால் அந்த ஸ்திர பாதக பலனை அந்த ஜாதகர் முதல் பதினாறு வருஷத்திற்குள் அனுவிப்பார் ஏனெனில் குருவின் வருஷம் பதினாறு அதே சந்திரன் கேட்டை நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்து கேட்டை நட்சத்திரத்துக்குரிய கிரகமான புதன் ராசிக்கு பதினொன்றிலே போய் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகர் கல்வியில் உயர்வு தொழிலில் வெற்றி இவையெல்லாம் அந்த ஸ்திர யோக யோகக்காரனாகிய அந்த சந்திரன் ஏற்படுத்தி கொடுக்கும் ஆம் ஒரு பலன் எடுக்கும் பொழுது அந்த ஸ்திர லக்னத்திற்கு உரிய கிரகமானது அவருடைய ஜனன ஜாதகத்தில் எந்த இடத்தில் அமர்ந்திருக்கிறது யாருடைய வீட்டில் அமர்ந்திருக்கிறது எந்த கிரகத்தின் பார்வையில் அமர்ந்திருக்கிறது எத்தனை டிகிரியில் அமர்ந்திருக்கிறது இதையெல்லாம் மையப்படுத்தி பார்த்துதான் அந்த ஜாதகருக்கு யோகத்தை செய்யுமா சாபத்தை செய்யுமா என்று தீர்மானிக்க முடியும் அப்போ ஸ்திரலக்கணத்திற்கு பாதகாதிபதியான அந்த சந்திரன் நிற்கும் நட்சத்திரமே அதனுடைய அதிபதி நன்றாக இருந்தால் அந்த ஜாதகர் யோக பலனை நிச்சயம் அணிவிப்பார் அதே சந்திரன் நின்ற நட்சத்திர அதிபதி பாதிப்பிலேயோ அவமிருத்த நட்சத்திரத்திலேயோ திதிசூனியத்திலே மாட்டியிருந்தால் அந்த ஜாதகர் யோக பலனை அணிவிக்க முடியாது என் இனிய பசு அஸ்திரோ சேனல் நேயர்களே என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும் மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்